ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழக வீரருக்கு நடந்த அவமானம் SRH அணியிலிருந்து பார்த்தீங்கன்னா நடராஜன் வந்து விலக போகிறாரு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் வந்து வந்திருக்கு. இன்னொரு புறம் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியில் பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து கேப்டனை வந்து மாற்ற போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு அப்டேட் வந்திருக்கு. இதேமாதிரி டோட்டலாக டீமே வந்து சேஞ்ச் பண்ண போகிறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல் விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழக வீரர் ஒருத்தருக்கு வந்து வாய்ப்பே கொடுக்காம தொடர்ந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் நிர்வாகம் பார்த்தீங்க அப்படின்னா புறக்கணிச்சு வந்துட்டு இருக்காங்க. இந்த இம்பாக்ட் பிளேயர் ரூல் வந்த பிறகு ஆல்ரவுண்டருக்கான வேலை வந்து ரொம்ப கம்மியாயிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ரோஹித் சர்மாவே இந்த ரூல் வந்து ரொம்ப சரியில்லை, இது வந்து பிளேயர்ஸை யங் பிளேயர்ஸோட டேலண்ட்டை வந்து வெளியில கொண்டு வராமல் அவங்கள வந்து ஓரங்கட்டுற மாதிரி வந்து இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஹிட்மேனே வந்து அவருடைய கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. அந்த மாதிரி சூழல்ல வாஷிங்டன் சுந்தருக்கு தொடர்ந்து வாய்ப்பு கொடுக்காம சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் நிர்வாகம் பார்த்தீங்கன்னா ஓரம் கட்டியிருக்காங்க. ஏன்னா வந்து அப்துல் சமத்தை வந்து இம்பாக்ட் பிளேயராக யூஸ் பண்றாங்க, ஆனால் வாஷியை உள்ள கொண்டு வர மாட்டாங்க. ஒரு வாய்ப்பு கூட வந்து கடைசி கடைசி ஒரு ஏழு எட்டு கேம்ஸ்ல வந்து கொடுக்காம அவர் தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா புறக்கணிச்சுக்கிட்டே வந்து இருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னா அடுத்து மெகா ஆக்ஷன் நடக்க போகுது அப்படிங்கிறதுனால வாஷி வந்து வெளில போற வரப்போறாரு. அவரோட சேர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா நடராஜனும் வந்து வெளியில வந்து வரப்போறாரு. நடராஜன் வந்து இந்த சீசன்ல சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு ஒரு பர்ஃபெக்டான டெத் ஓவர் ஸ்பெஷலிஸ்டா இருந்திருக்காரு. தேவையான சமயத்தில் விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு, அதிகமான யார்கர்ஸும் வந்து வீசியிருக்காரு. இருந்த போதிலுமே கூட நடராஜன் தொடர்ந்து வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியில வந்து இருக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டும் வந்து வந்திருக்கு. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அடுத்த வருஷம் நடக்க போற மெகா ஆக்ஷனுக்கு முன்னாடி சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து யார் யாரெல்லாம் வந்து ரீட்டைன் பண்ணி வச்சுக்க போறாங்க அப்படின்னா அபிஷேக் சர்மா வந்து ரீட்டைன் பண்ணி வந்து வச்சுக்க போறாங்களா. அதே மாதிரி நிதிஷ் ரெட்டியும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரீட்டைன் பண்ணி வச்சுக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. புவனேஸ்வர் குமார் தொடர்ந்து இந்த சீசன்ல சிறப்பாக பர்ஃபார்ம் பண்ணதுனால புவனேஸ்வர் குமாரையும் வந்து ரீட்டைன் பண்ணி வந்து வச்சுக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து ஆர்டிஎம் கார்டை யூஸ் பண்ணி ட்ரேவிஸ் ஹெட்டை பார்த்தீங்க அப்படின்னா ரீட்டைன் பண்ணி வந்து உள்ள கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்களாம். என்னதான் வந்து ட்ரேவிஸ் ஹெட்டும் அபிஷேக் சர்மாவும் அந்த பிளே ஆஃப் மாதிரி முக்கியமான போட்டிகளில் நாக் அவுட் நாக் அவுட் போட்டிகளில் வந்து சொதப்பி இருந்தாலுமே கூட அவங்க ரெண்டு பேரும் ஆரம்பத்தில் ஒரு பயங்கரமான ஒரு ஸ்டார்ட் கொடுத்ததுனால தான் இந்த சீசனில் பல முறை பார்த்தீங்கன்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி இரநூறு ப்ளஸ் ரன்களை வந்து சேர்த்திருக்காங்க. அதனால வந்து ஒரு சில போட்டியில் வந்து சரியாக ஆடலை அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக அவங்கள வந்து தூக்கிட வேணாம், தொடர்ந்து வந்து ரீட்டைன் பண்ணி வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு SRH வந்து வந்திருக்காங்களா. அதே மாதிரி கேப்டனையும் வந்து மாற்ற போகிறதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா டி டுவெண்ட்டி லீக்ல மார்க்ராம் வந்து SRH அணிக்கு வந்து கப்பு வாங்கி கொடுத்துருக்காரு. பட் இந்த மாதிரி கம்மின்ஸ் வந்து நல்லா பண்ணாலுமே கூட நாக் அவுட்ஸில் வந்து சொதப்பிட்டார். அதனால வந்து கம்மின்ஸை ரீட்டைனே பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்து மார்க்ராம் தலைமையில் அடுத்த சீசனில் வந்து ஆட வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போதைக்கு வந்து SRH வந்து முடிவு பண்ணியிருக்காங்களா. அதே மாதிரி நடராஜன் பற்றி பார்க்குறப்ப நடராஜனை இன்னும் வந்து ஆப்ஷன் தான் வந்து வச்சிருக்காங்க. மற்ற அணிகள் அதாவது ஏலத்தில் ரிலீஸ் பண்ணி திரும்ப எடுக்கலாங்கிற மாதிரி முடிவுக்கு வந்து வந்திருக்காங்களா. நடராஜன் ஏலத்துக்கு வராரு அப்படின்னா கண்டிப்பாக மற்ற அணிகள் அவரை வாங்குவதற்கு வந்து போட்டி போடுவாங்க. அதில் வந்து ஒரு தமிழக வீரர் CSKல வந்து ஆடணும் அப்படிங்கிறது பல பேரோட கனவாக வந்து இருக்கு. இப்போ பாருங்க, SRHல நடராஜன் ஆடினாரு, கேகேஆரில் வந்து வருண் சக்கரவர்த்தி வந்து ஆடினாரு. அதேமாதிரி ராஜஸ்தான் ராயல்ஸில் அஸ்வின் வந்திருக்காரு. ஸோ தமிழக வீரர்கள் மற்ற அணியில் தான் வந்திருக்காங்க. பட் இந்த முறை பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேல ஒரு தமிழ்நாட்டு பிளேயரை வந்து பேக் பண்ணி மேலே கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் வந்திருக்காங்கன்னா, ஸோ நடராஜனை நடராஜன் நேரத்துக்கு வந்தாருன்னா அவர் எடுப்பதற்கு வந்து சிஎஸ்கே வந்து முயற்சி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு புறம் பார்த்தீங்கன்னா நடராஜன் உள்ள வந்துட்டாருன்னா அடுத்த சீசனில் வந்து முஸ்டபிசுர் மாதிரி இன்னொருத்தர் வந்து தேவை கிடையாது. ஸோ நடராஜன், பதிரனா இவங்க ரெண்டு பேரையுமே டெத் ஓவர்ஸில் வந்து தலை தோனி வந்து பயன்படுத்திப்பார். அதனால சிஎஸ்கே இந்த ஒரு பிளானுக்கு வந்திருக்காங்களா. நன்றி.